Shanmugam bharani சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வெங்கடேஷ் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி பரணியும் முத்துப்பாண்டியும் செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். வெங்கடேஷ்க்கு செம ஆப்பு வச்ச உள்ளே தூக்கி போட்டுட்டாப்புல நம்ம முத்துப்பாண்டி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பரணி வந்து கரெக்டாக வெங்கடேஷ் நவுந்து போனோன்னு வந்து இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்போ வெங்கடேஷ் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரும் பார்க்கல இவங்க குடும்பத்தில், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் கரெக்டாக அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பைக்கில் கிளம்பி வெங்கடேஷ் போயிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் வந்த ஆட்டோ பின்னாடியே வந்து சத்தம் இல்லாமல் பின்தொடர்றாங்க. பின்தொடர்ந்து போய் வந்து கரெக்டாக வந்து வெங்கடேஷோட வீட்டுக்கு வந்து உள்ளே போயிடுறாங்க. எதுக்காக இந்த நேரத்தில் இவ்வளோ அவசர அவசரமாக வந்து போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரணி ஒளிஞ்சு நின்று அவங்க வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் அவங்க அம்மா கிட்ட போய் எதுக்குமா இந்த நேரத்தில் வர சொன்னேன், இங்கே பாரு இவன் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தா தான், பாட்டிலில் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவானா, இல்லைன்னா வந்து என்னைய கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்குறான், இல்லைன்னா இவன் கிளம்புவேங்கிறான், இப்போ என்ன செய்கிறது அப்படிங்கிறப்ப சரி எங்கேயும் போகாத இங்கேயே இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மறுபடியும் கிளம்பி போகிறாங்க. ஆனால் வெங்கடேஷை வந்து மறுபடியும் ஃபாலோ பண்ணாமல் இந்த பக்கம் பரணி வீட்லேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்னதுக்கப்புறமா இங்கே வந்து வெங்கடேஷ் கையில் வந்து ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வராங்க பாட்டிலில். அதை பார்த்தோன்னே இந்த நேரத்தில் சம்மந்தம் இல்லாமல் இவர் போய் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராரு. நிச்சயமாக இவருக்கு வந்து இப்போ வந்து தேவை கிடையாது, ஏன்னா இவர் நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படி இருக்கும்போது வீட்டில் வெங்கடேஷோட அப்பாவும் கிடையாது, அவங்க அம்மா மட்டும் இருக்காங்க, அவங்களுக்கு இது வந்து தேவையே கிடையாது. அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து நமக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தர் வந்து வீட்டில் வந்து மறைச்சி வச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பரணி. அந்த சமயத்தில் கரெக்டாக வெங்கடேஷ் வந்து சரி நம்ம வந்து இவன்கிட்ட பார்த்துக்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிவிட்டு சத்தம் இல்லாமல் வந்து வெங்கடேஷ் மறுபடியும் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியே வந்து கரெக்டாக வந்து சண்முகம் வீட்டுக்கு போய் சத்தம் இல்லாமல் வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து கேட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாச்சுல, அதனால் நிம்மதியாக இருப்பான் அப்படிங்கிறதுனால இங்கே வெங்கடேஷ் போய் அங்கே போய் நாடகம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. நிச்சயமாக நான் ரத்னாவுக்கு ஆதரவாக பக்கபலமாக எப்பவுமே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து யாரும் பெருசாக கண்டுக்கலைன்னாலும் அந்த சமயத்தில் தான் இங்கே பரணி வந்து பார்க்குறாங்க மறைஞ்சிருந்து கண்ணாடி வழியாக. அப்போ தான் புரியுது கரெக்டாக வந்து தட்டில் வந்து அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டாங்க. பார்த்தது இல்லாமல் வந்து ஓ எல்லா பிரச்சனையும் காரணம் இவன் தான் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டு எதுவும் வந்து கதவை திறந்துட்டு போய் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் பரணி வந்து புத்திசாலித்தனமாக செம மாஸ்டர் பிளான் போட்டு வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. சண்முகம் வந்து உடனே வந்து நான் கோவிலில் இருக்கேன், நான் வரவே மாட்டேன், எனக்கு உண்மை ரத்னா மேலே பழி நிரூபிக்கணும்ல, அப்போ தான் நான் வருவேன், அந்த முருகன் வந்து உனக்கு துணையாக வந்து வழி சொல்லிட்டான்டா, நான் அவளை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், வெங்கடேஷ் வீட்டில் தான் இருக்கான், இரு, அப்போ எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானே, அவசரப்படாத, கொஞ்சம் நிதானமாக இரு, ஒன்று நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்க மாதிரியே முத்துப்பாண்டிக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், முதல்ல வரட்டும், அவனை நான் கையும் களவுமா நம்ம பிடிப்போம், பிடிச்சதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் காரணம் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து நான் அவங்க வீட்டில் பாதுகாப்பாக அவன் வெளில போகாத அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொன்னோன்னே இந்த பக்கம் சண்முகம் வந்து ஆண்டவா, நல்ல வேளை எனக்கு வந்து என் தங்கச்சியோட வந்து மானத்தையும் கௌரவத்தையும் நீ காப்பாற்றுறதுக்கு உதவிட்ட, என்றைக்குமே என் குடும்பத்துக்கு பக்கபலமாக இருக்கேன், உன்னை வந்து நான் கோவப்பட்டு ஏதாவது திட்டியிருந்தா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சண்முகம் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி கரெக்டாக இங்கே வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே முத்துப்பாண்டிக்கு வந்து தகவல் வந்து சொல்லிடுறாங்க. என்ன பரணி, நான் அவனை காணோம் தேடிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணுற? அவன் வெங்கடேஷ் வீட்டில் தான் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து டக்குன்னு வந்து பரணியும் சரி சண்முகம் முத்துப்பாண்டி 3 பேரும் வந்து ஒன்றா வந்து கரெக்டாக வெங்கடேஷ் வீட்டை வந்து டக்குன்னு கதவை தட்டி திறந்துடுறாங்க. திறந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து பரணி வந்து விசாரிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து 4-5 பேர் அதிகாரிகளோட வந்ததுனால இந்த பக்கம் வந்து எதுக்கு வந்திருக்கீங்க, இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க அப்படின்னு. இங்கே பாரு, பரணி வந்து சத்தம் போடுறாங்க அவங்க அம்மாவை, நான் பேசாமல் இருக்கேன், நீ வந்து இங்கே தட்டில் இருக்கிறதும் அந்த பாட்டிலு எல்லாத்தையும் பார்த்தாலே என்ன தெரியும், உன் பையன்தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை அந்த டீ விற்றான் பார்த்தியா, அவனை வந்து அழைச்சிட்டு வரியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப வீட்டில் யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முத்துப்பாண்டி கரெக்டாக வந்து அங்கே ரெஸ்ட் ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கதவை தட்டி விட்டுட்டு உடச்சிட்டு உள்ளே போனால் அவனை கரெக்டாக வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் பரணி வந்து சத்தம் இல்லாமல் போய் எசக்கிக்கு வந்து ஃபோனை பண்ணுறாங்க. என்ன பரணி இந்த நேரத்தில் பேசியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நான் சொல்கிறத புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஸோ நிதானமாக இரு அப்படிங்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ரத்னாவுக்கு மேலே பழிய போட்டது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி, யார் அப்படின்னு, வேறு யாரும் கிடையாது வெங்கடேஷ் தான் அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னா என்ன ஆச்சு அப்படியா, நீ வந்து எக்காரணம் கொண்டும் நானும் சண்முகம் முத்துப்பாண்டி 3 பேரும் வர்ற வரைக்கும் அவனை வீட்டை விட்டு போக விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் சொன்னோன்னா எசைக்கு வந்து தனியாக கூப்பிட்றாங்க வீராவை. கூப்பிட்டுட்டு ஏன் இவ்வளோ தூரம் வந்து பதட்டத்தோடு இருக்க, ஏன் வேர்த்து கொட்டுது, என்னாச்சுடி அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த வெங்கடேஷ் தான், இந்த பக்கம் மாமா முத்துப்பாண்டியும் அண்ணனும் வராங்க, பரணியும் வர்றாங்க, அவங்க வீட்டில் வந்து கையும் களவுமா அவனை பிடிச்சாச்சான், வர்ற வரைக்கும் இவன் வெங்கடேஷை வந்து வீட்டை விட்டு எங்கேயும் போகாத அளவுக்கு வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வெங்கடேஷோட அம்மா சத்தம் இல்லாமல் ஃபோன் பண்ணி இந்த தகவல் நம்ம மாட்டிக்கிட்டோம்டா, எப்படியாவது தப்பிச்சு போயிடு அப்படின்னு சொல்லி ஃபோனை சொல்லிவிட்டு டக்குன்னு வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் அதிகாரிங்க எல்லாரும் வந்து அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தப்போ தான் இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து ஆஹா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு, இப்போ நம்ம எப்படியாவது நவுந்து போகணுமே, மொத்த குடும்பமும் ஒன்றா உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப தான் இந்த பக்கம் வந்து வீரா வந்து சத்தம் இல்லாமல் போய் அவங்க அப்பா கிட்ட வந்து வைகுண்டத்துக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த வெங்கடேஷ் தான், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நம்மக்கிட்ட வந்து நாடகம் ஆடி ரத்னாக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அப்படியா சரி இரு, இவனை சும்மா விட மாட்டேன், அப்பா நிதானமாக இரு, அவனை வீட்டை விட்டு போகக்கூடாது, அவங்க வர்ற வரைக்கும் அதை மட்டும் பண்ணால் போகிறோம், மற்றதை வந்து அப்புறம் அண்ணன் வந்து பார்த்துக்கட்டும் மாமாவும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வெங்கடேஷ் கிளம்பி போகிறப்ப வந்து எசக்கி குறுக்க வந்து நின்று தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக வந்து வீட்டை விட்டு கிளம்பலான்னு போகிறீங்க, நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து சத்தம் போடுறாங்க. எசக்கியை வந்து டக்குன்னு வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் இதுக்கப்புறம் இருந்தால் அடி விழுவுன்னு தெரிஞ்சு தானே வேகமாக பதட்டத்தோடு போகிறாங்க. அப்போ தான் வீரலட்சுமியை வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். கையில் ஒரு நீளமாக ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வெங்கடேஷ் முன்னாடி நின்னோன்னே வெங்கடேஷ் வந்து அலற ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். எதுக்கு வீரா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிற விஷயம் அவங்க அதிகாரி ஆக போகிறாங்களா. வீரா அட்டகாசமாக வந்து இந்த பக்கம் வெங்கடேஷை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே வீரா கிட்டேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்ப பார்த்தா கதவை திறந்துட்டு வந்தால் இந்த பக்கம் 3 பேரும் முத்துப்பாண்டி, பரணி, சண்முகம் 3 பேரும் மாசாக வந்து நிற்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து பார்த்துட்டு பயந்துட்டு எப்படியும் உள்ளே தூக்கி போட போகிறான் அந்த முத்துப்பாண்டி, நம்ம வந்து அட்லீஸ்ட் அப்போயாவது தப்பிக்கலாம் இந்த சண்முகத்துக்கிட்ட அப்படின்னு பார்த்துட்டு பயந்து முடிவு பண்ணுறாங்க. அதோட பரபரப்பாக ரத்னா முறைக்கிறாங்க. முடியுது வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.